Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம take it easy study சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, பன்னிரெண்டாம் வகுப்பு உயிரி தாவரவியலில் இருக்க பாடம் எட்டு சுற்றுச்சூழல் பிரச்சனைகள், சுற்றுச்சூழலில் என்னென்ன பிரச்சனைகள்லாம் இருக்குது அப்படின்றதெல்லாம் இந்த பாடத்தில் கொடுத்துருப்பாங்க. இதில் இருக்க எல்லா இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸுமே இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த எக்ஸாம் டைமில் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த வீடியோ. ஸோ இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கும் ரொம்ப படிக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கப்புறம் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, கூட ஒரு பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆன் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் இது போல போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு இன்ஸ்டன்ட் நோட்டிஃபிகேஷனாக வரும். சுற்றுச்சூழல் பிரச்சனைகள், இதில் வந்து கற்றல் நோக்கங்கள் படிச்சுக்கங்க. உள்ளே என்ன இருக்குன்னு பார்த்துங்க. இங்கே அறிமுகம் கொடுத்துருக்காங்க பாருங்கள், இது படிச்சுங்க. நான் எல்லாத்துலேயுமே அறிமுகம் படிக்க சொல்லுவேன், ஏன்னா அறிமுகம் படித்தா உங்களுக்கு பாடம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து செயல்பாடுன்னு சொல்லி ஒன்று கொடுத்துருக்காங்க பாருங்கள், இது வந்து செயல்பாடு செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து தீவிர மக்கட்தொகை அதிகரிப்பால் உணவுப் பொருட்கள், நார்கள், எரிபொருட்கள் போன்றவற்றின் தேவை அதிகரிக்கிறது அப்படின்றது இது கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது வந்து ஒன் மார்க்கில் கேட்க சான்ஸ் இருக்குது. மக்கள் தொகை அதிகரிப்பால் என்னென்ன ப்ராப்ளம் வருதுன்னு டூ மார்க்கில் கூட கேட்கலாம், ஒன் மார்க்கில் நிறைய கேட்பாங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் தான், பசுமையில் பசுமை இல்ல விளைவுகள், புவி வெப்பமடைதல். ஸோ இது வந்து ஒரு important, very very important five mark question. இது ரொம்ப எது முக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பசுமை விளைவை உண்டாக்கும் மனித செயல்பாடுகள் என்னென்ன இருக்குது அப்படின்றது. ஸோ இது மொத்தமாக படிச்சுக்கங்க, five mark important five mark question. So இது ஃபுல்லாக படிச்சுங்க. மேகங்கள் மற்றும் இந்த உங்களுக்கு தெரியுமான்ற பாக்ஸ்லாம் நீங்கள் பார்த்துக்குங்க, அது ரொம்ப முக்கியம். அது வந்து ஒன் மார்க்லாம் அதிகமாக கேட்க சான்ஸ் இருக்குது. அடுத்து வந்து புவி வெப்பமடைதலின் விளைவுகள், இது வந்து ஒரு த்ரீ மார்க் கொஸ்டின். புவி வெப்பமயமாதலின் விளைவுகள் அப்படின்றது மூணு பாயிண்ட் கொடுத்துருப்பாங்க. பசுமை இல்ல வாழ்வுக்கு வெளியிடும் மூலங்கள் அப்படின்னு சொல்லிட்டு என்னென்ன வெளியிடுதுன்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. கார்பன், மீத்தேன், நைட்ரஜன் ஆக்சைடு, அந்த மாதிரி மூணு இது வெளியிடுது. ஸோ இந்த மூணுமே வந்து தனித்தனியாக த்ரீ மார்க்ஸில் கேட்பாங்க. பசுமையில் வாழ்வுகள் வெளியிடும் மூலங்கள் அப்படின்றத கேட்டாங்க, மொத்தமாக கேட்டாங்கன்னா ஃபைவ் மார்க் கொஸ்டின் கேட்பாங்க, ஒரு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். அடுத்து வந்து புவி வெப்பமடைதலை தடுக்கும் வழிமுறைகள், என்னென்ன வழிமுறைகள்லாம் தடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இது வந்து த்ரீ மார்க் கொஸ்டின், ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடுத்து வந்து ஓசோன் குறைத்தல், இந்த ஓசோன் குறைத்தலை பார்த்துக்குங்க, இதுவுமே ஒரு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் தான். இதுலேருந்து அதிகமாக ஒன் மார்க்ஸ் நிறைய கேட்டிருக்காங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு இம்பார்ட்டன்ட் ஒன் மார்க் இருக்குது. செப்டம்பர் பதினாறு உலக ஓசோன் தினம், இதை இது பண்ணிங்க, இது ஒன் மார்க்கில் கேட்க நிறைய சான்ஸ் இருக்குது. இந்த ஓசோன் படத்தில் வந்து நிறைய ஒன் மார்க்ஸ்லாம் கேட்பாங்க. ஸோ ஓசோன் படலம் பற்றி பார்த்துங்க. நெக்ஸ்ட் ஒரு இம்பார்ட்டன்ட் ஃபைவ் மார்க் கொஸ்டின் இருக்குது, ஓசோன் குறைதலின் விளைவுகள். ஸோ ஓசோன் சிதைவுன்னு சொல்லிட்டு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இது ஓசோன் குறைவு. குறைவு அப்படின்னா வந்து அதோட கணம் குறைஞ்சிக்கிட்டே வருது, அதை தான் ஓசோன் குறை ஓசோன் குறைதலின் விளைவு அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக கொடுத்துருக்காங்க. இது ஒரு important five mark question. So இதை பார்த்துக்குங்க. அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா வேளாண் காடுகள். வேளாண் காடுகள் வந்து டூ மார்க் கேட்பாங்க, வேளாண் காடுகள்லாம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அதை பார்த்துங்க. வேளாண் காடுகளின் நன்மைகள். ஸோ இது வந்து இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். ஸோ அதை பார்த்துக்குங்க. வேளாண் காடுகளின் நன்மைகள் என்னென்னலாம் இருக்குது அப்படின்றத பார்த்துக்குங்க. அது வந்து நம்மளுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். அடுத்து வந்து நிலை நிலையந்த வனங்கள் மற்றும் பொழுதுபோக்கு காடுகளை புனரமைத்தல் அப்படின்றதுல உயிரி வேலி மற்றும் க புரத வங்கி, உயிரி வேலி மற்றும் காப்பரான தீவன மரங்கள், இதெல்லாம் வந்து கொடுப்பாங்க. இதெல்லாம் வந்து த்ரீ மார்க்ஸில் கேட்பாங்க, தனித்தனியாக கேட்பாங்க ரெண்டையுமே. ஸோ அதெல்லாம் பார்த்துக்குங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சமூக காடுகள். சமூக காடுகள் வந்து ஒரு important five mark question. So சமூக காடுகளையும் பார்த்துக்குங்க. அந்த சமூக காடுகளுமே ஒரு இம்பார்ட்டன்ட் ஃபைவ் மார்க் கொஷின் தான். ஸோ இதில் வந்து வன விரிவாக்க மையங்களின் முக்கிய செயல்பாடுகள் என்னன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது ஒரு இம்பார்ட்டன்ட் த்ரீ மார்க் கொஷின். வன விரிவாக்க மையங்களின் முக்கிய செயல்பாடுகள். அடுத்து வந்து காடழிப்பு. காடழிப்பில் வந்து காடழிப்பின் காடு அழிப்பதற்கான காரணங்கள் த்ரீ மார்க் கொஷின். காடு அழிப்பு அப்படின்னா என்னன்றது டூ மார்க் கொஷின். அப்புறம் வந்து காடு அழிப்பின் காடழிப்பின் விளைவுகள் நெக்ஸ்ட் பக்கத்தில் கொடுத்துருக்காங்க பாருங்க. காடழிப்பின் விளைவுகள் வந்து உங்களுக்கு ஒரு important five mark question. So அதை பார்த்துங்க. புதிய காடு வளர்த்தல், இந்த புதிய காடு வள வளர்த்தின் நோக்கங்கள் இருக்குது பாருங்கள். இது வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் ஃபைவ் மார்க் கொஷின், அதை பார்த்துங்க. அப்புறம் வந்து ஆக்கிரி ஆக்கிரமிப்பு செலுத்தும் அயல்நாட்டு ஆக்கிரமிப்பு செலுத்தும் அயல்நாட்டு தாவரங்கள். ஸோ இதில் வந்து என்னென்னலாம் இருக்குன்னா ஒன்று ரெண்டு, ஸோ ரெண்டு தாவரங்கள் இருக்குது. ஸோ ரெண்டு தாவரமே பார்த்துங்க. த்ரீ மார்க் கொஷின்ஸில் அடிக்கடி கேட்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாதுகாப்பு. பாதுகாப்பில் அந்தளவுக்கு எதுவும் பெருசாக இல்லை. ஒரு இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூத்தொன்னாவது பக்கம் டேரெக்டாக வந்துருங்க. நூற்றி தொண்ணூறு தொண்ணூற்றி ஒன்றாவது பக்கத்தில் கார்பன் கவரப்படுதல் மற்றும் சேமிப்பு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒரு த்ரீ மார்க் கொஸ்டின் இருக்குது. கார்பன் கவரப்படுதல் மற்றும் சேமிப்பு என்பது வளிமண்டலத்தில் அப்படின்றது வந்து இங்கே எது வரைக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா முறையாகும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இருக்குது பாருங்கள். இது வரைக்கும் இது வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் த்ரீ மார்க் கொஸ்டின், அதை பார்த்துங்க. அடுத்து வந்து மேலே கார்பன் சேமிப்பு கொடுத்துருப்பாங்க. கார்பன் சேமிப்புனா என்ன அப்படின்றத பார்த்துக்குங்க. அடுத்து வந்து கார்பன் வழித்தடம் அதுவுமே பார்த்துங்க. இதெல்லாம் டூ மார்க்ஸில் த்ரீ மார்க்ஸில் கேட்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு இம்பார்ட்டன்ட் ஃபைவ் மார்க் கொஷின் இருக்குது. அது என்ன அப்படின்னா வழித்தடத்தை குறைக்கும் கீழ்காணும் முறைகளை பின்பற்றலாம். உள்நாட்டில் விளையும் கனிகள் மற்றும் உற்பத்தியாகும் பொருட்களை உண்ணுதல், என்னென்னலாம் பண்ணி வழித்தடத்தினை குறைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. ஒரு இம்பார்ட்டன்ட் ஃபைவ் மார்க் கொஷின். அதுக்கப்புறம் வந்து மழை மழைநீர் சேகரிப்பு, இது ரொம்ப important, very very important five mark question தான் அந்த மழைநீர் சேகரிப்பு. மழைநீர் சேகரிப்பின் சுற்றுச்சூழல் பயன்கள் என்னென்ன இருக்குது அப்படின்றது ஒரு இம்பார்ட்டன்ட் ஃபைவ் மார்க்கு. ஏரிகளின் முக்கியத்துவமும் ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின் தான், அதுவுமே பார்த்துக்குங்க. அடுத்து வந்து சுற்றுச்சூழலை தக்க மதிப்பீடு. சு அதில் வந்து சமூகத்திற்கு சுற்றுச்சூழல் தக்க மதிப்பீட்டினால் ஏற்படும் நன்மைகள் இருக்குது பாருங்கள். இது ஒரு இம்பார்ட்டன்ட் த்ரீ மார்க் கொஷின், இது பார்த்துக்குங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உயிரின பன்ம தாக்க மதிப்பீட்டு பயன்கள், இந்த பயன்கள் வந்து உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், இது பார்த்துங்க. நெக்ஸ்ட் வந்து புவியியல் சார் தகவல் அமைப்பு. புவியியல் சார் தகவல் அமைப்பில் வந்து முக்கிய இந்த புவியியல் சார் தகவல் அமைப்பின் முக்கியத்துவம் இருக்குவாங்க, இது ஒரு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக ஒரே ஒரு சின்ன இது இருக்குது, சிறப்பு பண்புகள், சிறப்பு பயன்கள் அப்படி சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இதுவுமே ஒரு இம்பார்ட்டன்ட் த்ரீ மார்க் கொஸ்டின், இது எல்லாமே பார்த்துங்க. அவ்வளோதான், பாடம் சுருக்கம் வந்துருச்சு. பாடம் சுருக்கம் இந்த பாடம் ஃபுல்லாக நம்ம என்ன படித்தோம் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ இது எல்லாமே பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து மதிப்பீடு. இந்த புக் பேக் கொஸ்டின்ஸ்லாம் உங்களுக்கு ஆன்சர் தெரியும்னு நினைக்கிறேன். தெரியல அப்படின்னா கே கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸில் அதை கிளியர் பண்ணுறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வேறு எதனா டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கே கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூட ஒரு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆன் செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் இது போல் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு இன்ஸ்டன்ட் நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணி அவங்களுக்கும் படிக்க ஹெல்ப் பண்ணுங்கள்.
Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, பன்னிரெண்டாம் வகுப்பு உயிரி தாவரவியலில் பாடம் அஞ்சு தாவர திசு வளர்ப்பு. இந்த லெசன் இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த லெசன் ரொம்ப கம்மியான பக்கங்களை கொண்டது தான். ஸோ இதை ஃபுல்லாக பார்த்து இந்த லெசன் ஈஸியாக நீங்கள் முடிச்சிடலாம். ஸோ தயவு செஞ்சு இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் இப்போ நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்களால் பார்க்க முடியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தாவர திசு வளர்ப்பு, இந்த கற்றல் நோக்கங்கள் படிச்சுக்கோங்க, பாட உள்ளடக்கம்லாம் பார்த்துங்க. அப்புறம் வந்து இந்த அறிமுகம் கொடுத்துருக்காங்க பாருங்கள், இந்த அறிமுகம் பார்த்துக்குங்க. இந்த அறிமுகம் முடிஞ்ச உடனே தாவர திசு திசு வளர்ப்பின் மைல் கற்கள்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது படிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு இதில் என்னென்ன மைல் கற்கள்லாம் இருக்குது அப்படின்றதெல்லாம் தெரியும். ஸோ தாவர திசு வளர்ப்பின் அடிப்படை கொள்கைகள் இருக்குது பாருங்கள். இதில் வந்து முழு ஆக்குத்திறன் அப்படின்னா என்னன்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அது வந்து இந்த பேராக பார்த்துங்க. முழு ஆக்குத்திறன் அப்படின்னா என்னன்னு சொல்லிட்டு டூ மார்க்ஸில் கேட்பாங்க. அடுத்து வந்து வேறுப வேறுபடுதல், ஓகேவா, டிஃப்ரென்சியேஷன்னா என்னன்னு சொல்லிட்டு கேட்பாங்க. மறு வேறுபடுதல்னா என்னன்னு கேட்பாங்க. வேறுபடு வேறுபாடு இத வேறுபாடு இழத்தல் அப்படின்னா என்னன்னு சொல்லிட்டு கேட்பாங்க. இதெல்லாம் டூ மார்க்ஸில் கேட்குற கொஸ்டின்ஸ். ஸோ நீங்கள் இதெல்லாம் கவனமாக படிச்சுக்கிங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தாவர தாவர திசு வளர்ப்பிற்கான அடிப்படை ஆய்வக வசதி என்னவா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அது பார்த்துக்குங்க. இது வந்து கொஞ்சம் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. ஒரு தா தாவர திசு வளர்ப்புக்கான அடிப்படை ஆய்வக வசதி என்னென்னலாம் அந்த ஆய்வகத்தில் இருக்கணும் அப்படின்றது இதில் கொடுத்துருப்பாங்க, இதை பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட் வந்து தாவர திசு வளர்ப்பில் அடங்கியுள்ள அடிப்படை தொழில்நுட்ப முறையில் நுண்ணுயிர் நீக்கம் அப்படின்ற இந்த question five mark question. So very very important question. நுண்ணுயிர் நீக்கம் பற்றி கேட்பாங்க. ஸோ இதை பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து ஊடகம் தயாரித்தல், இதுவுமே நமக்கு வந்து இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் தான். ஆனால் three marks five five marks அந்த மாதிரி கேட்டிருக்காங்க. ஆனால் இந்த நுண்ணுயிரி நீக்கம் இருக்குல்ல, இது ஃபைவ் மார்க்ஸ் தான் கன்ஃபார்ம். நிறைய டைம் ஃபைவ் மார்க்ஸ்லாம் கேட்டிருக்காங்க. ஸோ அதை படிச்சுங்க. அடுத்து ஊடகம் தயாரித்தல், இது வந்து த்ரீ மார்க்ஸ் அடிக்கடி கேட்டிருக்காங்க, ஃபைவ் மார்க்ஸ்லாம் கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து வளர்ப்பு வளர்ப்பு சூழ சூழல் அப்படின்ற இந்த இது. ஸோ இதுவுமே வந்து அடிக்கடி கேட்குறது தான். கோலஸ் தூண்டப்படுதல் இதுவுமே அடிக்கடி கேட்கறது தான். இதெல்லாம் த்ரீ மார்க்ஸ் தான் கேட்பாங்க. ஸோ ஒரு சில டைம்ஸில் ஃபைவ் மார்க்ஸும் கேட்பாங்க. கரு உருவாக்கம் பற்றியும் கேட்டிருக்காங்க. திசு வளர்ப்பின் வகைகள் இருக்குது பாருங்கள். டூ மார்க்ஸ் கொஷனில் அடிக்கடி கேட்பாங்க. திசு வளர்ப்பின் வகைகள் இது இருக்குது பாருங்கள். பேஜ் நம்பர் பார்த்தீங்கன்னா எல்லாமே நான் லைனாக தான் சொல்லிட்டு வந்திருக்கேன். நூற்றி இருபதாவது பக்கம் திசு வளர்ப்பின் வகைகள் கேட்பாங்க. இதில் வந்து நான்கு வகை இருக்குது. இது அடிக்கடி டூ மார்க்ஸில் கேட்குற கொஸ்டின். ஸோ உறுப்பு வளர்ப்பு எப்படி வளர்ப்பாங்க ஃபைவ் மார்க்ஸ்லையும் கேட்பாங்க. திசு வளர்ப்பின் வகைகளில் வந்து ஃபைவ் மார்க்ஸ்லையும் கேட்பாங்க. டூ மார்க்ஸில் கேட்டாங்க அப்படின்னா உறுப்பு வளர்ப்பு, ஆக்கு திசு வளர்ப்பு, புரோட்டோபிளாஸ்ட் வளர்ப்பு, செல் மிதவை வளர்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு நாலு இருக்குது. ஸோ இது நாலு பற்றியும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கங்க. ஃபைவ் மார்க்ஸ்லையும் கேட்கறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. ஸோ இதெல்லாம் பார்த்துங்க. அடுத்து வந்து அப்புறம் வந்து பயன்பா உடல் கரு உருவாக்கம். உடல் கரு உருவாக்கம் இதில் வந்து பயன்பாடுகள் இருக்குது பாருங்கள். இது ஒரு வந்து three mark important three mark question. உடல் கரு உருவாக்க பயன்பாடுகள். ஸோ அதை பார்த்துங்க. உறுப்புகள் உருவாக்கம். உறுப்புகள் உருவாக்கம் என்றால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி கேட்பாங்க. இந்த பேரா பார்த்துங்க. உறுப்பு உருவாக்கம் என்று பெயர் அப்படின்னு இருக்குல்ல, இது வரைக்கும் இந்த பேரா பார்த்துங்க. உறுப்பு உருவாக்கணும் என்னென்னு டூ மார்க்ஸில் அடிக்கடி கேட்பாங்க. அடுத்து வந்து தாவர திசு வளர்ப்பின் பயன்பாடுகள். இது very very important five mark question. தாவர திசு வளர்ப்பின் பயன்பாடுகள் very very important five mark question. So இதை ஃபுல்லாக பார்த்துக்குங்க தாவர திசு வளர்ப்பை பற்றி. நெக்ஸ்ட்டு வந்து செயற்கை விதைகள். ஓகே, செயற்கை விதைகள் இங்கே இருக்குது பாருங்கள். செயற்கை விதைகள் பேஜ் நம்பர் பார்த்தோன்னா நூற்றி இருபத்தி மூணு, இருபத்தி நான்காவது பக்கம், நூற்றி இருபத்தி நான்காவது பக்கத்தில் செயற்கை விதைகள் பற்றி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவுமே பார்த்துக்குங்க. இதில் வந்து செயற்கை விதையின் நன்மைகள் கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது வந்து இம்பார்ட்டண்டான ஒரு ஃபைவ் மார்க் கொஷின். ஸோ இது ஃபுல்லாக படிச்சிங்க. அடுத்து வந்து வைரஸ் அற்ற தாவரம். வைரஸ் அற்ற தாவரமும் ஒரு இம்பார்ட்டன்ட் தான், அதையும் பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் இருக்க இம்பார்ட்டன்ட் கொஷின் பார்த்தோன்னா அரு அறிவுசார் சொத்துரிமை. இது ரொம்பவுமே முக்கியம். அறிவுசார் சொத்துரிமை அப்படின்னா என்னென்னா இன்டெலிஜென்ட் ப்ராப்பர்ட்டி ரைட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவுமே பார்த்துக்குங்க. இது என்ன அப்படின்னா யாருன்னா புதுசாக எதனா ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்காங்க பிடி பிடிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு பேட்டன் லாக்ஸ் வாங்குறது தான் இந்த இது. ஸோ அதை பார்த்துக்குங்க. அடுத்து வந்து உறை குளிர் குளிர் பாதுகாப்பு. இதில் என்ன பண்ணுவாங்க அப்படின்றத பாருங்கள். இதில் வந்து நிறைய விஷயங்களை சேமித்து வைப்பாங்க, அதை பற்றி கொடுத்துருப்பாங்க. இதுவுமே பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உயிரி தொழில்நுட்பத்தின் எதிர்காலம்னு ஒன்று கொடுத்துருப்பாங்க. அதோட எக்ஸ் முடியுது. மரபணு பொறியின் மதிப்பீடு, உயிரி தொழில்நுட்பவியலின் எதிர்காலம்னு சொல்லிட்டு இது கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதை படிச்சிங்க. எதிர்காலத்தில் இந்த உயிரி தொழில்நுட்பம் என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் செய்ய போகுது அப்படின்றத இதில் போட்டிருப்பாங்க. நெக்ஸ்ட்டு பாட சுருக்கம் வந்துருச்சு. பாட சுருக்கம் வந்து நீங்கள் படித்து பாருங்கள், உங்களுக்கு புரியும். இந்த பாடம் ஃபுல்லாக என்ன கொடுத்துருக்காங்களோ அதான் பாடம் சுருக்கத்தில் இருக்கும். நெக்ஸ்ட்டு இந்த புக் பேக் கொஸ்டின்ஸ்லாம் உங்களுக்கு ஆன்சர் தெரியும்னு நினைக்கிறேன். தெரியல அப்படின்னா கே கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக வீடியோஸ் போடுறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முடிஞ்சிடுச்சு. ஸோ இந்த வீடியோ வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த அஞ்சு நிமிஷத்துல நீங்கள் வந்து நிறைய விஷயங்கள் இதில் இருக்க இம்பார்ட்டன்ட் விஷயங்கள் எல்லாமே கற்றுட்டு இருப்பீங்க. ஸோ அதை எல்லாமே படித்து நீங்கள் எக்ஸாமில் நல்லா எழுதுங்க. ஸோ வேறு என்ன கொரிஸ் இருந்துச்சுன்னா கே கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா அதை மறக்காமல் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் போகிற வீடியோஸ்லாம் உங்களால் பார்க்க முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதோட நினைச்சு பார்க்கலாம். Tata, bye bye.